பன்றி வளர்ப்பின் முக்கிய அம்சங்கள்: இடம் அண்ட் குடியிருப்பு. பன்றிகள் குளிர்ச்சி மற்றும் காற்றோட்டமுள்ள இடத்தில் வளர்க்கப்பட வேண்டும். ஒரு பன்றிக்கான இடவசதி 80 சதுர அடிகள் போதுமானது. வகைகள்: இந்தியாவில் பன்றிகள் இரண்டு வகையாக உள்ளன. தேசிய டிசி பிரீட்ஸ், சிறிய உடல். வெளிநாட்டு வகைகள், exotic breeds. Large white Yorkshire விரைவாக வளரும். உணவு: பன்றிகள் அனைத்து விதமான உணவையும் ஆம்னிவோரஸ் சாப்பிடும். முக்கியமாக மக்காச்சோளம். தண்ணீர் எப்போதும் சுத்தமாக கிடைக்க வேண்டும். வளர்ப்பு முறை, பிரீடிங். பெண் பன்றிகள் சோவேடி வருடத்திற்கு ரெண்டு தடவைகள் குட்டிகளை, பிக்லெட்ஸ் பெறும். குட்டிகள் 6-8 மாதங்களில் விற்பனைக்கு ஏற்ற எடையை 20-80 கிலோ அடையும். நோய் மேலாண்மை: காலந்தோறும் தடுப்பூசி போட வேண்டும். Swine fever, foot and mouth disease முதலியவை. வருமானம்: ஒரு பன்றி 6-8 மாதங்களில் 80-100 கிலோ எடையுடன் வளர்ந்துரும். பன்றியின் இறைச்சி மட்டுமல்லாமல்.